ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வர வர வேற லெவலில் போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம துளசி வந்து ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது துளசியை கல்யாணம் பண்ணிக்கிறதா பேசியிருந்த மாப்பிள்ளையை பார்க்குறாங்க. இவரை பார்த்ததுமே நம்ம துளசி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் அவர் பேசுறதையும் நம்ம துளசி கேட்டுடுறாங்க. அவங்க ஆளுங்க கிட்ட அந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்காரு. ச்சே, நான் மட்டும் துளசியை கல்யாணம் பண்ணியிருந்து அந்த தியாவை பிரிச்சு அந்த மோனிகா மேடம் கிட்ட மட்டும் சேர்த்துருந்தேன்னா எனக்கு நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பணம் வந்திருக்கும். எல்லாமே இப்ப வீணா போச்சு, இதை சும்மா விடக்கூடாது. இவ்வளவு நாள் நான் வந்து துளசிக்கு மாப்பிள்ளையாவது நான் நடிச்சேன்ல, அதுக்காகயாவது நான் மோனிகா கிட்ட போயிட்டு காசை கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு மோனிகா வீட்டுக்கு போறாங்க. நம்ம துளசி உஷாரா அந்த பைக்கை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரங்க கிட்ட சொல்றாங்க. ஆட்டோக்காரங்களும் அந்த பைக்கை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அப்பன்னு பார்த்தா அந்த ஆளு நேரா மோனிகா வீட்டுக்கு தான் போறாங்க. நம்ம துளசியும் அங்க கதவு பின்னாடி இருந்து இவங்க எல்லாம் என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஆளும் மோனிகா கிட்ட போய் பேசுறாங்க. நீங்க சொன்ன மாதிரியே துளசிக்கு மாப்பிள்ளையா நான் நடிச்சேன்ல, எனக்கு தேவையான அமௌண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதை கேட்ட மோனிகா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. நான் எதுக்குடா உனக்கு பணம் கொடுக்கணும், நான் சொன்ன மாதிரி தான் நீ பண்ணவே இல்லையே, அந்த துளசியை நீ கல்யாணமே பண்ணவே இல்லையே, அவளுக்கு இப்போ வேற கல்யாணம் நடந்துருச்சு, இதனால தியா எங்க வீட்டுக்கே வர முடியாத அளவுக்கு இருக்கா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதுமே நம்ம துளசிக்கு வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க. ச்சே, இவ்வளோ கேவலமா இவன் இறங்கி வேலை செய்வான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. வெற்றி, நீங்க எங்க இருந்தாலும் மோனிகா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட வெற்றியும் விறுவிறுன்னு மோனிகா வீட்டுக்கு வராங்க. அப்போ நம்ம துளசி வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த ஆளு தியாவை என்கிட்ட பிரிக்கிறதுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இந்த நாடகம்லாம் ஆடிருக்கான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட வெற்றி வந்து அவனை ஒரே அரை அரைஞ்சி பயங்கரமா சாத்தி எடுத்துட்டாங்க தான் சொல்லணும். நம்ம துளசி வந்து மோனிகா கிட்ட சொல்றாங்க, ச்சே, நீ இவ்வளவு கேவலமா இறங்கி வேலை பார்ப்ப நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, தியாவை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக கேவலம் இந்த மாதிரி ஒருத்தனை என் தலையில கட்ட பார்த்தல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றியும் துளசி இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, இப்பதான் நீங்க இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டீங்களா வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம துளசி வந்து வெற்றியை தான் பாக்குறாங்க. உண்மையாலே வெற்றி, நீ வந்து என் வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்துருக்க, நீ மட்டும் என் கழுத்துல தாலி கட்டலைன்னா கண்டிப்பா இவனை எனக்கு கட்டி வச்சிருப்பாங்க, இவனை கல்யாணம் பண்ணியிருந்தா தியா வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி வந்து அந்த இடத்துல மனசுல யோசிக்கிறாங்க. நம்ம வெற்றியை துளசி ஏத்துக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. என்னதான் இருந்தாலும் இப்ப நம்ம துளசிக்கு வந்து ஒரு டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, இப்ப வெற்றி நம்ம கழுத்துல தாலி கட்டி நல்லதுதான் பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு ஒரு நல்ல அபிப்பிராயம் நம்ம வெற்றி மேல வந்திருக்கு துளசிக்கு. இந்த சைடு நம்ம அஞ்சலி வந்து வீட்டை கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு சொன்னாலும் இந்த அஞ்சலி வந்து திருந்தவே மாட்டாங்க போல. இந்த மகேஷுக்கு பொருளெல்லாம் மாறி மாறி இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. ஆனா நம்ம மகேஷை வெறுப்பேத்துறதுக்காகவே அஞ்சலி இப்படி பண்றாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். வீட்டெல்லாம் கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரூம் மட்டும் பூட்டி கிடக்கிறதா பாக்குறாங்க. அதாவது சீக்ரெட் ரூம். அந்த ரூம்ல தான் முருகனோட அம்மாவை நம்ம மகேஷ் வந்து அடைச்சு வச்சிருக்காரு. அஞ்சலி இந்த ரூம் பக்கத்துல போயிட்டு என்ன இந்த ரூம்ல பூனை கத்துற மாதிரி சவுண்ட் வருது? ரொம்ப நாளா நானும் இந்த ரூமை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இது உள்ளக்க பூனை கத்துற மாதிரி சவுண்ட் வருது. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இந்த ரூம்ல அப்படி என்ன இருக்குன்னு நான் பார்த்ததே கிடையாது. சரி இந்த ரூமை திறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூமை திறக்கிறாங்க திறக்கிறாங்க திறக்கவே முடியல. ஏன்னா லாக் பண்ணியிருக்கு. லாக்கை பார்த்ததுமே நம்ம அஞ்சலிக்கு வந்து பயங்கரமா டவுட் வருது. அப்போ இந்த ரூம்குள்ள ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு, இதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அந்த ரூமோட சாவியை தேடுறாங்க தேடுறாங்க அந்த ரூமோட சாவி கிடைக்கவே இல்லை. உள்ள இருக்க முருகனோட அம்மாவுக்கும் தெரிஞ்சிருச்சு நம்மள யாரோ காப்பாத்த வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசுல ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் பயமா இருக்குது. இந்த சைடு நம்ம அஞ்சலி வந்து அந்த ரூமை திறக்க முடியாத பட்சத்துல ரிஸ்க் கண்ட்ரோலுக்கு கால் பண்றாங்க. அவங்களும் ரெண்டு பேர் வந்துட்டு இந்த ரூமை பாக்குறாங்க. அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, என்னமாச்சு இந்த ரூம்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இல்ல இந்த ரூம் ரொம்ப நாளா பூட்டியே கிடக்குது, இதை என்னால திறக்க முடியல, இதோட கீ எங்க இருக்குன்னு தெரியல, தயவு செஞ்சு எனக்கு இந்த ரூமை திறந்து கொடுங்க, இந்த ரூமை நான் கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அந்த டீமும் சரிங்க நான் திறந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்னென்னமோ பண்ணிட்டு திறந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாத்தையுமே நம்ம மகேஷ் வந்து சிசிடிவி கேமரா மூலமா பாத்துக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்ததுமே நம்ம மகேஷுக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அஞ்சலி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அஞ்சலிக்கு இது தேவையில்லாத வேலையாச்சு. அந்த ரூமை மட்டும் திறந்து பார்த்துட்டானா அவ்வளவுதான், அங்க இருக்கிற முருகனோட அம்மாவை அஞ்சலி கண்டுபிடிச்சிருவா. அப்புறம் எல்லா விஷயமே வெளியில வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் நம்மளை பத்தின விஷயத்தெல்லாம் அஞ்சலி தெரிஞ்சுக்கிட்டானா அப்புறம் அஞ்சலி நம்மளை விட்டு போயிருவாளே அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலேயே கார் ஓட்டிட்டு வராங்க மகேஷ். அப்போ அந்த சிசிடிவி கேமரால என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே வராங்க. இந்த சைடு அஞ்சலிக்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, அப்படி என்னதான் இருக்கு இந்த ரூம்குள்ள, நம்ம மகேஷோட சீக்கிரத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அவங்களும் டோரை திறக்கிறாங்க திறக்கிறாங்க ரொம்ப நேரமா திறந்துட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம அஞ்சலிக்கு அங்க இருந்து ஒரு சாவி கிடைக்குது. அந்த சாவியையும் பத்திரமா எடுத்து வச்சிடுறாங்க. இதுல என்ன நடக்கும்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி வந்து அந்த டோரை திறக்கிற நேரத்துல ஒண்ணு மகேஷ் வந்துடலாம், அப்படி இல்லையா ஏற்கனவே வந்து இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு போயிடுச்சு. ஏன்னா அந்த ஃபாதர் கிட்ட போயிட்டு அஞ்சலி மகேஷை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா மகேஷ் வந்து ஃபாதரை சொல்ல விடாம தடுத்துருவாங்க. ஸோ இந்த தடவை வந்து கண்டிப்பா மகேஷோட விஷயம் என்ன, எதனால மகேஷ் வந்து முருகனோட அம்மாவை இப்படி அடைச்சு வச்சு டார்ச்சர் பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் அஞ்சலி மூலமா வெளியில வர ஆரம்பிச்சிரும். பட் நம்ம அஞ்சலி வந்து இன்னும் கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கலாம். இந்த வீட்டுல சிசிடிவி கேமரா வச்சு மகேஷ் வந்து தன்னை கண்காணிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் அஞ்சலி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் நடக்க போற விஷயத்தெல்லாம் மகேஷ்க்கு தெரியாம அஞ்சலி பண்ணலாம். இருந்தாலும் நிலைமை கையை மீறி போயிடுச்சு. இப்ப இந்த சீக்ரெட் ரூமை உடைக்கிறதுக்கு ஆளுங்களும் வந்துட்டாங்க. நம்ம அஞ்சலி வந்து முருகனோட அம்மாவை பார்த்து அவங்கள காப்பாத்தி மகேஷை பத்தின உண்மை எல்லாத்தையுமே நம்ம அஞ்சலி தெரிஞ்சு வச்சுக்கணும். முருகனோட அம்மா வாயை திறந்தா மட்டும்தான் இந்த மகேஷ் நல்லவனா கெட்டவனாங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரிய வரும். இவ்வளவு நாள் வந்து அஞ்சலி மகேஷை வந்து ஒரு பேஷண்ட், அவன் ஒரு மென்டலி அப்செட் ஆன பர்சன் அப்படின்ற விஷயத்த மட்டும்தான் நம்ம அஞ்சலி வந்து தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா முருகனோட அம்மா மகேஷை பத்தி சொன்னதுக்கு அப்புறம் தான் மகேஷ் வந்து வில்லன் அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம அஞ்சலி புரிஞ்சுக்க போறாங்க.
அது மட்டும் இல்லாம மகேஷ் அனுபவிச்சிட்டு இருக்க சொத்து எல்லாத்துக்குமே அதிபதி முருகனும் முருகனோட அம்மாவும் மட்டும்தான். இதை மறைக்கிறதுக்காக தான் இப்போ முருகனோட அம்மாவை இந்த சீக்ரெட் ரூம்குள்ள அடைச்சி வச்சு இந்த மகேஷ் வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான். இது எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சுன்னா மகேஷ் வந்து என்ன ஆவாருன்னே சொல்ல முடியாது. என்னதான் மகேஷ் வந்து எல்லாத்தையும் மூடி மறைச்சாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உண்மை வந்து கண்டிப்பா வெளியில வரதா செய்யும். சீக்கிரமா மகேஷ் வர்றதுக்குள்ள நம்ம நினைச்ச மாதிரி அந்த டோரை திறந்து அதுல இருக்க முருகனோட அம்மாவை காப்பாத்திரணும். அப்படி இல்லையா இந்த வேலைலாம் அஞ்சலி பண்ணிருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சாலே மகேஷ் வந்து அஞ்சலி மேல பயங்கரமா கோவப்படுவாரு. அஞ்சலி உனக்கு அறிவு இல்லையா? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நான் வீட்டுல இல்லாத நேரம் நீ கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீ என்னை பத்தின விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே எல்லை மீறி போற அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அஞ்சலியை பயங்கரமா திட்டுவாரு. பட் அது எல்லாத்துக்குமே அஞ்சலி இடம் கொடுக்கவே கூடாது. மகேஷ் வர்றதுக்குள்ள ப்ளீஸ் அஞ்சலி எப்படியாவது அந்த சீக்ரெட் ரூம்குள்ள இருக்கிற முருகனோட அம்மாவை காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்ம துளசி வெற்றி இவங்களோட ரூட் வந்து கிளியர் ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் வந்து துளசி வெற்றி மேல கோவப்பட்டுட்டே இருந்தாங்க. இப்போ வந்து வெற்றி மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தோட தான் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அஞ்சலி மகேஷ் இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை தான் இப்போ அந்தரத்துல தொங்குற மாதிரி இருக்கு. நம்ம அஞ்சலிக்கு மட்டும் மகேஷ் ரொம்ப கொடூரமானவன், சைக்கோ, அந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா அஞ்சலி இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுல மகேஷோட ஆக்டிங், அதுக்கப்புறம் மகேஷ் வந்து முருகனோட அம்மாவை ட்ரீட் பண்ற விதம், அதுக்கான பிஜிஎம் எல்லாத்தையுமே பார்க்கும்போது செம்ம த்ரில்லிங்கா இருக்கு. இதுக்கப்புறம் அஞ்சலியோட வாழ்க்கையில என்ன மாதிரி திருப்பங்கள்லாம் நடக்க போகுதுங்கிறத நாமளும் பொறுமையா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.